உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன் வாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் ஐந்தாம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம். திதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் காலை பத்து பதினாலு வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு வரை சித்தி, பின்பு வியாதிபாதம். கரணம் காலை எட்டு முப்பத்தைந்து வரை பத்திரை, பின்பு இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். கோச்சாரம் சந்திரன் மேஷத்திலும் குரு கடகத்திலும் கேது சிம்மத்திலும் சூரியன் சுக்கிரன் துலாமிலும் செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.